SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
நேற்றிரவும் தென்னிலங்கையை அதிர வைத்த துப்பாக்கிச் சூடு. வரி விதிப்பின் பின்னர் அநுர அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. மதுபான சாலைகளுக்கு பூட்டு வெளியானது அறிவிப்பு. பிக் பாஸ் யாழ்ப்பாண தர்சன் அதிரடியாக கைது, நடந்தது என்ன? இலங்கை தொடர்பில் தவெக தலைவர் விஜய் வெளியிட்டுள்ள அதிரடி அறிவிப்பு. ட்ரம்பின் அறிவிப்பால் 208 பில்லியன் டாலர்களை இழந்த உலக பணக்காரர்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
எல்பிட்டியவின் உரகஸ் மந்ஹெந்திய பகுதியில் நேற்றிரவு 8 மணியளவில் துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் இருந்த ஒருவரை குறிவைத்து முச்சக்கர வண்டியில் வந்த ஒரு குழுவினர் தாக்குதல் நடத்தியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. துப்பாக்கிச்சூடு நடத்த வந்த குழு வீட்டில் இருந்த நபரிடம் வாள் கேட்டதாகவும் அந்த நேரத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்தவர் வீட்டிலிருந்த நபர் எல்பிட்டி ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக கராப்பிட்டி போதனா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தில் காயமடைந்தவர் பெலிகஸ் வெல்ல பகுதியைச் சேர்ந்த 58 வயதுடைய திருமணமானவர் ஆவார். சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வர்த்தக ஏற்றத்தாழ்வுகளை நிவர்த்தி செய்வதற்கும் இருதரப்பு வர்த்தக உறவுகளை வலுப்படுத்துவதற்கும் அமெரிக்காவுடன் இணைந்து பணியாற்ற இலங்கை அரசு தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளது. நிதி அமைச்சகம் வெளியிட்டுள்ள ஒரு அதிகாரப்பூர்வ அறிக்கையில் இலங்கை ஏற்றுமதிகள் மீது 44% அமெரிக்க வரி விதிக்கப்படுவது குறித்து கவலைகளை எடுத்துரைத்துள்ளார். இது ஆண்டுதோறும் 3 பில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். இலங்கை தற்போது சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழ் பொருளாதார மீழ்ச்சியை நோக்கி பயணித்து வருகிறது. இதற்கு அமெரிக்கா வழங்கிய ஆதரவை நாங்கள் மிகவும் பாராட்டுகின்றோம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்த 44% பரஸ்பர வரி தொடர்பாக இரு நாடுகளுக்கிடையே வர்த்தக சமநிலையை நியாயமாக நிர்ணயிக்கும் வழிகளை ஆராய அமெரிக்காவுடன் இணைந்து பணியாற்ற நாங்கள் தயாராக உள்ளோம். ஒன்றிணைந்து செயற்படுவதன் மூலம் இரு நாடுகளுக்கும் புதிய வளர்ச்சி யுகத்தை உருவாக்குவதற்கான வாய்ப்பை பெற முடியும் என இலங்கை நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. வர்த்தக தடைகளை குறைப்பதற்கும் வணிகம் செய்வதை எளிதாக்குவதற்கும் இலங்கையின் உறுதிப்பாட்டை இந்த அறிக்கை கோடிட்டு காட்டியுள்ளது. ஏப்ரல் மாதத்தில் tamil மற்றும் சிங்கள புத்தாண்டு கொண்டாட்டங்கள் காரணமாக மதுபான கடைகள் மூடப்படுவது குறித்து கலால் துறை அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதன்படி நாடு முழுவதும் உள்ள அனைத்து மது உரிமை பெற்ற மதுபான விற்பனை நிலையங்களும் ஏப்ரல் 13 மற்றும் 14 தேதிகளில் மூடப்பட வேண்டும் என்று அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. மேலும் 13 தொடக்கம் 14 தேதி வரை சுற்றுலா சபையினால் அங்கீகரிக்கப்பட்ட 3 நட்சத்திர வகுப்பு மேலுள்ள ஹோட்டல்களுக்காக ரூபாய் B07 உரிமை பெற்ற ஹோட்டல்களும் சிறப்பு விழாக்களுக்கான உரிமை பெற்ற வளாகங்களிலும் தங்கியுள்ள வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு மட்டுமே மதுபானம் வழங்க முடியும். மேலும் இந்த காலகட்டத்தில் நிகழும் மத குற்றங்கள், போதைப்பொருட் குற்றங்கள் மற்றும் புகையிலை குற்றங்கள் தொடர்பான முறைப்பாடுகள் வழங்க மதுவரி திணைக்களத்தில் செயற்பாடு அறையுடன் இணைக்கப்பட்ட 1913 என்ற அவசர தொலைபேசி எண் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி மேற்கூறப்பட்ட குற்றங்கள் தொடர்பில் பொதுமக்களுக்கு 24 மணி நேரமும் முறைப்பாடுகளை வழங்க முடியும் எனவும் காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளனர். சென்னை முகப்பேரில் கார் பார்க்கிங் செய்வது தொடர்பாக எழுந்த தகராற்றில் பிக்பாஸ் பிரபலமும் நடிகருமான தர்ஷன் மற்றும் அவரது சகோதரர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தர்ஷன் சென்னையில் வசித்து வருகிறார். அவரது வீடு சென்னை முகப்பேர் பகுதியில் உள்ள பாரித்தெருவில் அமைந்துள்ளது. இந்நிலையில் வீட்டின் அருகே தேநீர் கடை ஒன்று உள்ள நிலையில் உயர்நீதிமன்ற நீதிபதி கயல்விழியின் மகன் தனது மனைவியுடன் காரில் கடைக்கு வந்துள்ளார். அப்போது காரை தர்சனின் வீட்டு முன்பாக நிறுத்தியதாகவும் அது தொடர்பாக இருதரப்புக்கிடையே தகராறு ஏற்பட்டு கைகலப்பாக மாறியதாகவும் கூறப்படுகிறது. வியாழக்கிழமை கார் பார்க்கிங் பிரச்சினை தொடர்பாக நீதிபதியின் மகன் மற்றும் பெண்கள் மீது தாக்குதல் நடந்துள்ளது. இதில் காயமடைந்த நீதிபதி மகன் ஆத்திசூடி மற்றும் மகேஸ்வரி ஆகிய இருவரும் காயங்காரமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்கள். இந்நிலையில் நீதிபதி மகன் ஆத்திசூடியை தாக்கியதாக அளிக்கப்பட்ட புகாரில் நடிகர் தர்ஷன் மற்றும் அவரது சகோதரன் லோகேஷ் ஆகியோர் மீது பெண் வன்கொடுமை உள்ளிட்ட 3 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கச்சத்தீவு மீட்பில் நிரந்தர தீர்வை எட்டும் வரை இடைக்கால தீர்வாக 99 வருட குத்தகையாக கச்சத்தீவை பெற வேண்டும். இதற்கான ஒப்பந்தத்தை ஒன்றிய அரசு எவ்வித சமரசமுமின்றி நிறைவேற்ற வேண்டும் என தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். கச்சத்தீவு மீட்கப்படுவதே கடற்தொழிலாளர்களின் பாதுகாப்பிற்கு நிரந்தர தீர்வு. ஐநாவின் கடல்சார் சட்டப்பிரகடனத்தை இலங்கை அரசு எப்போதும் மதித்து கடைபிடிக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். இது தொடர்பில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, இலங்கை செல்லும் ஒன்றிய பிரதமர் மோடி அவர்கள் போர்க்குற்றங்களுக்காக கண்டிப்பதோடு நடுநிலையான பொது வாக்கெடுப்பு நடத்த இலங்கை அரசுக்கு நேரடியாக அழுத்தம் கொடுக்கப்பட வேண்டும். இலங்கை கடற்படையினர் தாக்குதலால் தமிழக தொழிலாளர்கள் இதுவரையில் 800க்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளார்கள். அவர்களின் உடைமைகளும் வாழ்வாதாரங்களும் பறிக்கப்பட்டுவிட்டன. குஜராத் போன்ற மற்ற மாநில கடற்தொழிலாளர்களுக்காக மட்டும் பாதுகாப்பாக இருக்கும் ஒன்றிய அரசு எங்கள் தமிழக மீனவர்களை மட்டும் கைவிடுவது ஏன்? பிரதமர் மோடி அவர்கள் கட்டாயமாக இலங்கை அரசிடம் இதை வலியுறுத்தி பெற வேண்டும். இலங்கை தமிழர்களின் வாழ்வும் பாதுகாப்பும் அமைதியின் நிம்மதியும் நிரந்தரமாக இருக்க பொது வாக்கெடுப்பு மட்டுமே ஒரே தீர்வு. நம் கழகத்தின் பொதுக்குழு தீர்மானமும் தீர்க்கமான நிலைப்பாடும் பொது வாக்கெடுப்பே. இந்நிலையை நோக்கி நகர சர்வதேச சமூகத்தை ஒன்றிணைய அரசு வலியுறுத்த வேண்டும். கச்சத்தீவு இந்தியாவின் உரிமை நிலமாகும் என்ற பயணத்திட்டத்தின் முதன்மையாக வடிவமாக பெற வேண்டும். நமது கடற்தொழிலாளர்களின் துயர் நீக்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்ற விதத்தில் பேச்சுவார்த்தையை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பிரதமரின் இந்த இலங்கை பயணம் தமிழக கடற்தொழிலாளர்கள் மற்றும் இலங்கை தமிழர்கள் வாழ்வில் ஒளியேற்றுவதாக மட்டுமே இருக்க வேண்டும் எனவும் கூறியுள்ளார்.
உலகச் செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடந்த ஏப்ரல் 2ஆம் தேதி அமெரிக்க பொருட்களுக்கு பிற நாடுகள் விதிக்கும் வரிகளுக்கு ஏற்ப பரஸ்பர வரியை விதிப்பதாக அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பானது பில்லியன்கள் பலரின் சொத்து மதிப்பு ஒரே நாளில் வெகுவாக சரிந்துள்ளதாக கூறப்படுகிறது. பில்லியன்களின் சொத்து மதிப்பை கண்காணிக்கும் ப்ளூம்பெர்க் வெளியிட்டுள்ள தரவுகளின்படி ஒட்டுமொத்த பில்லியன்களின் செல்வத்தில் நேற்று ஒரே ஒரு நாளில் 208 பில்லியன் டாலர்கள் சரிவு ஏற்பட்டுள்ளது. ப்ளூம்பெர்க்கின் கூற்றுப்படி இது 13 ஆண்டுகளில் நான்காவது பெரிய ஒரு நாள் சரிவாகும். மேலும் கோவிட் தொற்று காலகட்டத்துக்கு பிறகு இது மிகப்பெரிய சரிவு என்று கூறப்படுகிறது. உலகெங்கிலும் பங்குச் சந்தையும் ட்ரம்ப் அறிவிப்பால் கடும் வீழ்ச்சியையும் சந்தித்துள்ளன.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நேற்றிரவும் தென்னிலங்கையை அதிர வைத்த துப்பாக்கிச் சூடு. வரி விதிப்பின் பின்னர் அனுர அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. மதுபான சாலைகளுக்கு பூட்டு வெளியானது அறிவிப்பு. பிக் பாஸ் யாழ்ப்பாண தர்சன் அதிரடியாக கைது, நடந்தது என்ன? இலங்கை தொடர்பில் தவெக தலைவர் விஜய் வெளியிட்டுள்ள அதிரடி அறிவிப்பு. ட்ரம்பின் அறிவிப்பால் 208 பில்லியன் டாலர்களை இழந்த உலக பணக்காரர்கள்.